புடுங்கு புடுங்குன்னு பிடுங்கி அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு எங்களை குடும்பத்தையே அழிச்சிட்டான். அதனால் அந்த படிப்பு வேண்டாம், நான் விஞ்ஞானி ஆட்டா வேறு ஏதாவது போகிறேன். என்ன டாக்டர் மேலே அவ்வளோ வெறுப்பு மக்களுக்கு. சும்மா இருக்கவனை போய் டெஸ்ட்லேயே லட்ச ரூபாயை அடிச்சிடுவான். இதே சோழி ஆகி போச்சு. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டுமானால் நீங்கள் ஒரு சீர்திருத்தவாதியாக, தலை சிறந்தவர்களாக, உங்கள் லட்சியவாதியாக லட்சியத்தோடு வாழணும். என்ன வாழ்ந்தால் நம்ம சம்சார சாகரத்திலிருந்து கிடைத்தெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம், பெரிய பைலட்டாக ஆகலாம், அதே போல் IAS IPS அப்படியெல்லாம் ஆகலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பெரிய பயிற்சி பெற்ற தலைவர் சொல்லும்போது நான் என்ன நினச்சேன், சின்ன குழந்தைகளுக்கு ஊட்டுற முடியாது, அதுதான் மெயின். அங்கே பார்த்தீங்கன்னா மலேசியா சிங்கப்பூர்லாம் நான் ஒரு 2000 ஸ்கூலுக்கு போயிருப்பேன். அப்போ அந்த ஸ்கூலில் அந்த குழந்தைகள்லாம் சொல்லும். அடுத்தால பார்த்தா இப்போ எனக்கு கடிதம் போடுவாங்க, நீங்கள் சொன்னீங்க வைராக்கியம் வேணும்னு, அந்த வைராக்கியத்தில் நான் ஜெயிச்சிட்டேன், வைராக்கியத்தில் ஜெயிச்சிட்டேன், வாழ்ந்து காட்டிட்டேன், நான் டாக்டர் ஆகிட்டேன், இல்லை இன்ஜினியர் ஆகிட்டேன், சயின்டிஸ்ட் ஆகிட்டேன் இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்ந்து காட்டணும். அதுக்கு தான் அந்த பயிற்சி பெற்ற தேசப்பற்று தெய்வீகம். என்ன தேசப்பற்று தெய்வம். நாம் பாடும்போது பாட்டு கேட்டு பாடணும். என்ன ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ,
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம்
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ,
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ,
கையடிங்க. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ,
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ,
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ,
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராமோ, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய் ஜெய் ராம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சடா சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சடா அருணாச்சல சிவ அருணா
அருணாச்சல சிவ
அருணாச்சல அருணா சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சடா
அருணாச்சல சிவ அருணாச்சலா
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சடா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
1983 போட்ட பாட்டு இந்து மதத்து எழுச்சி பாடல்.
அழைக்கிறது அழைக்கிறது கேட்டிருக்கீங்களா?
அர்த்தமுள்ள இந்து மதம்.
நம்ம தான் போட்டது. உங்கள் பேர் உள்ளவர் பாலசுப்ரமணியம் யார்? ஆவரோளம் பிரின்ஸிபல்,
அவரை இறந்து போறாரு.
காலேஜ் பிரின்சிபலாக இருந்தார். நான் படிக்கிற பாட்டை எல்லாரும் கேட்டு பாடணும். என்ன? அழைக்கிறது அழைக்கிறது அர்த்தமுள்ள இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது அர்த்தமுள்ள இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது ஆன்மீக இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது ஆன்மீக இந்து மதம்.
பொங்கி எழும் பாரதமே, பொங்கி எழும் பாரதமே, சங்கநாத முழக்கமிடு, முழக்கமிடு.
சங்கநாத
பொங்கி எழும் பாரதமே, சங்கநாத முழக்கமிடு.
பொங்கி எழு சங்கநாத முழக்கமிடு.
பாரதமே, அழைக்கிறது அழைக்கிறது
அழைக்கிறது அழைக்கிறது
அர்த்தமுள்ள இந்து மதம்.
அர்த்தமுள்ள இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது ஆன்மீக இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது ஆன்மீக இந்து மதம்.
காலம் விரைகிறது பொங்கி எழு பாரதமே.
காலம் விரைகிறது பொங்கி எழு பாரதமே.
சங்கநாத முழக்கமிட்டு பொங்கி எழு பாரதமே.
சங்கநாத முழக்கமிட்டு பொங்கி எழு பாரதமே.
அழைக்கிறது அழைக்கிறது அர்த்தமுள்ள இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது அர்த்தமுள்ள இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது ஆன்மீக இந்து மதம்.
அழைக்கிறது அழைக்கிறது ஆன்மீக இந்து மதம்.
இந்த பயிற்சியில் வந்து நான் கலெக்டர் ஆகணும், நான் ஐஜி ஆகணும், நான் பைலட் ஆகணும் அப்படின்னு, நான் சயின்டிஸ்ட் ஆகணும்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கொள்ளணும். அதே போல் செல்ஃப் என்கொயரி, நான் ஆகி காட்டுவேன், ஐபிஎஸ் ஆகுவேன், ஐஏஎஸ் ஆவேன் அப்படின்னு நினச்சி நம்ம உறுதியோட ஒரு நிலைப்பாடோடு அதுதான் தலைவர் கொடுத்துருக்காங்க. தேசப்பற்று தெய்வீகம் அதில் இருக்கணும், அதுதான் மெயின் என்று கூறி வாய்ப்பளித்த நம்ம தலைவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். நம்முடைய ஆசிரியரோடு வாழ்த்துரை வழங்கி நமக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காக அற்புதமான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், நாத்திகன் என்பவன் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவனை நாத்திகன் என்று சொல்வார்கள். அது பண்டைய காலம்.
ஆனால் நான் சொல்வதெல்லாம் தன்னை நம்பாதவன் நாத்திகன், தன்மீது நம்பிக்கை இல்லாதவன் நாத்திகன், என்னால் முடியாது என்று சொல்லக்கூடியவன் நாத்திகன், நானா இதை செய்து கொள்ள மாட்டேன் என்று நினைக்கக்கூடியவன் தான் நாத்திகன், தன்னை நம்பாதவன் நாத்திகன் என்று விவேகானந்தர் சொல்கிறார். ஆகையினாலே நம்மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. நம்மீது நமக்கு நம்பிக்கை, என்னவாக போகிறோம் என்ற செயலை சின்ன வயசுல குழந்தைகளுக்கு சொல்லி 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 வளர்த்தால் அந்த குழந்தை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும் என்ற செய்தியை சொல்லி நமக்கு ஒரு ஆன்மீகத்தோடு தேசியத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் விடாமுயற்சி வேண்டும், நம்பிக்கை வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட நம்பிக்கை? அசைக்க முடியாத நம்பிக்கை, சிலிப்பாகாத நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும் என்று சொல்லி தவத்திரு சுவாமிஜி அவர்கள் நமக்கு சொன்னார்கள். அடுத்தபடியாக நம்முடைய ஆச்சாரிய மகாசபாவுடைய மாநில துணைத் தலைவர்.